வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி நுணலும் தன் வாயால் கெடும். அது நுணல்னா முதல்ல நம்ம என்னன்னு அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். நுணல்னா தவளை. தவளை வந்து எப்படி தன் வாயால் கெடும்? நுணலும் தன் வாயால் கெடும் எப்படின்னா, அதாவது தவளைகள் இர இரவு நேரத்தில் என்ன செய்யணும்னா தன்னுடைய இணையை அழைக்கிறதுக்காக தன்னுடைய இணை அழைக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி சத்தம், அதை அதுகளை கவர்றதுக்காக ஒரு ச சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அப்படி சத்தம் போடுறது இந்த பாம்புகளுக்கு, பாம்புகளும் இறை பிடிக்க அந்த நேரம் தான் போகும். இரவு நேரத்தில் இரவு தான் வெளியே வந்து இறை பிடிக்க போகும்போது இந்த சத்தத்தை கேட்டால் அதுகளுக்கு தெரிஞ்சிடும் இன்ன இடத்துல தவளை இருக்குது. இல்லைன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அந்த இருட்டில். அதாவது பாம்புகளுக்கு தவளைனா ரொம்ப இஷ்டம். இந்த சத்தமும் போட்ட உடனே ரொம்ப எளிதாக போயிடும் அதுகளுக்கு வே வேலை. ஓடி போய் அந்த சத்தம் போடுற இடத்துல போய் அந்த தவளையை லபக்குன்னு எடுத்து பிடிச்சி சாப்பிட்ரும். இதனால தவளைக்கு வாழ்க்கை போயிடும், அதே வாழ்க்கை முடிஞ்சு போகும். எதனால? அதோட வாயினால. வாயினா வாய் வேற ஒன்றும் இல்லை, வாய் சத்தம் போடுறதுனால. சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தாங்கிற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இப்படி ஆயிரும். இதை எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா, வாழ்க்கையில் மனுஷங்களும் சில இடத்துல தேவையில்லாமல் எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல தான் மனுஷங்க வந்து பேசணும், வார்த்தைகளை விடணும். தேவையில்லாமல் சிலர் பேசி வம்புல மாட்டிக்கிடுவாங்க. அப்படி மாட்டுறவங்கள தான் மாட்டினா அவங்களுக்கு பிறகு வாழ்க்கையில் கேடாக தான் முடியும். அந்த இது அது பிரச்சனையாகி கேடில் தான் முடியும். அப்படிப்பட்டவங்கள தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் அந்த பழமொழிக்கான விளக்கம். வணக்கம்.